அகில இலங்கை கம்பன் கழகம் நடத்தும் யாழ் கம்பன் விழா 2016 நேற்று ஆரம்பமானது.
நல்லூர் ஸ்ரீ துர்காதேவி மண்டபத்தில் மாலை 4:30 மணியளவில் முதல் நாள் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. KR Sundaramurthy குழுவினரின் மங்கள இசையுடன் ஆரம்பமான யாழ் கம்பன் விழாவில் யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாவண்ண இளஞ்செழியன் தொடக்க உரையாற்றினார். யாழ் கழக வரலாற்றை குறிக்கும் உன்னை சரணடைந்தேன் எனும் நூல், 2015 யாழ் கம்பன் விழா இருவட்டு, கொழும்பு யாழ் 2016 இசை விழா இருவட்டு ஆகியன வெளியிடப்பட்டன.
கம்பன் கழகம் என்ற ஒரு அமைப்பை எப்படி ஆரம்பித்தோம், அது எப்படி வளர்ந்து அந்த வளர்ச்சிக்கு வித்திட்ட மண் இந்த நல்லூர் மண். நம்மை அறியாமல் நம் மனம் ஒரு அடிமைப்பட்டு போய்விட்டது. நான் அவனை விட சின்னவன், இவனை விட சின்னவன்.
செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்ற உறவு. ஆனால் நாம் விரும்பியபடி
போனோன்னு அவன் சொல்லுவான், நீங்கள்லாம் நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டீங்க அம்மா.
அன்பு வைத்திருந்த தன் மகன் புறமுதுகிட்டான் என்று கேட்டவுடனேயே அவன் பால் உண்ட மார்பை அறுத்து விடுகிறேன் என்று சொல்கிறார்.
இதனையடுத்து கம்பவாரிதி இ. ஜெயராஜை ஆணையாளராக கொண்டு நடைபெற்ற இலக்கிய ஆணைக்குழுவுடன் நேற்றைய விழா நிகழ்வுகள் நிறைவுற்றன. அகில இலங்கை கம்பன் கழகத்தின் யாழ் கம்பன் விழா எதிர்வரும் 18ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளன.
தொடர்ந்து இடம்பெற வேண்டும்.